நடிகை நளினி தனது காதலுடன் நெருக்கமாக பேசிக் கொண்டும் இருக்கும் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சின்னத்திரை நடிகை நளினி தனது காதலன் மீது சென்னை மயிலாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் அவர் நேற்று உயிரிழந்தார். தம்மை திருமணம் செய்து கொள்ளும்படி லலித்குமார் தொந்தரவு தருவதாகவும் நளினி புகார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மனமுடைந்த அவரது காதலன் நேற்று முன்தினம் தீக்குளித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று மரணமடைந்தார். நளினி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் தற்போது அதனை பொய்யாக்கும் விதமாக நளினி அவருடைய காதலுடன் மிகவும் நெருக்கமாக கொஞ்சி பேசும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இவர் கடைசி நிமிடத்தில் இவரை மருத்துவமனையில் சேர்க்க கொண்டு சென்றவர்களிடம் நளினி நளினி என்ற புலம்பிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கடைசி நிமிடத்தில் நளினியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் தனது மிகவும் நெருக்கமாக இருக்கும் நண்பர்களுக்கு அனுப்பியுள்ளார். அதே போல ஏற்கனவே பலமுறை நளினியிடம் நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். நளினி இவரை காதலித்து ஏமாற்றியதால் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.